இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி அன்பர்களுக்கு உண்டான செவ்வாய் பெயர்ச்சி. குறிப்பாக செவ்வாய் கேது இணைவு 12ஆம் வீட்டில் வருதுங்க. இந்த பெயர்ச்சி உலக அளவில் நிறைய மாறுதல் கொடுத்துருக்கு. அது உங்களுக்கு எப்படி கொடுக்குதுன்னு பார்ப்போம். பொதுவாக செவ்வாய் என்ற கிரகம் கேது மற்றும் ராகுவோட பார்வையில் இருக்குது. அதோடு இருந்தால் பாதிப்பு இல்லை. செவ்வாயின் 8ஆம் பார்வை சனிக்கு தொடர்பு பட்டதான் இங்கே ப்ராப்ளம். அது சூரியன் வீடு. செவ்வாய் சனி சூரியன் இந்த தொடர்பு வரும்போது உலக அளவில் ஒரு பதற்றத்தை கொடுக்கும். முதல்ல கன்னி ராசிக்கு ஃபஸ்ட்டு நல்ல பலன் பார்ப்போமே. உங்கள் ராசிக்கு 3, 8 செவ்வாய் 12இல் மறைகிறார். ஒரு விபரீத ராஜயோகத்தை அள்ளி கொடுக்க போகிறாருங்க. முதல்ல பொருளாதார ரீதியாக ஒரு தன்னிறைவு அடைய காலகட்டம் வந்திருக்கு. கையில் காசு வருது. கையில் காசு வருதுன்னா ஃபஸ்ட்டு வேலை கிடைக்கும். வேலையில் யோகம் அடையக்கூடிய காலகட்டம். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கிற காலகட்டம். கொஞ்சம் கடின உழைப்பான வேலை. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி அன்பர்களுக்கு உண்டான செவ்வாய் பெயர்ச்சி. குறிப்பாக செவ்வாய் கேது இணைவு 12ஆம் வீட்டில் வருதுங்க. இந்த பெயர்ச்சி உலக அளவில் நிறைய மாறுதல் கொடுத்துருக்கு. அது உங்களுக்கு எப்படி கொடுக்குதுன்னு பார்ப்போம். பொதுவாக செவ்வாய் என்ற கிரகம் கேது மற்றும் ராகுவோட பார்வையில் இருக்குது. அதோடு இருந்தால் பாதிப்பு இல்லை. செவ்வாயின் 8ஆம் பார்வை சனிக்கு தொடர்பு பட்டதான் இங்கே ப்ராப்ளம். அது சூரியன் வீடு. செவ்வாய் சனி சூரியன் இந்த தொடர்பு வரும்போது உலக அளவில் ஒரு பதற்றத்தை கொடுக்கும். போர் பதட்டங்களாக இருக்கும், விமான விபத்துக்கள், இந்த ஸ்பேஸ்எக்ஸ் அந்த சேட்டலைட் அது வேறு இதானது. இன்னும் பார்த்திங்கன்னா போர் மட்டும் இல்லை, நிலநடுக்கங்கள் இது மாதிரி உலக அளவில் இருக்குது. இது பயன்படுத்துறதுக்காக ஒரு அவேர்னஸ். ஒரு கிரகங்கள் உலகத்தை இந்த அளவுக்கு இயக்க முடியும், மனிதனோட சிந்தையை இந்த அளவுக்கு மாற்ற முடியும்னா நம்ம எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். We are lucky. ஏன்னா நமக்கு இந்த விஷயம் தெரிஞ்சனால இதெல்லாம் ஓகே, இது வேண்டாம், அடுத்த டைம் பார்த்துக்கலாம் அப்படின்னு விலக போகிறோம். இந்த கன்னி ராசியை பார்ப்போம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் எதாக இருந்தால் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல கன்னி ராசிக்கு ஃபஸ்ட்டு நல்ல பலன் பார்ப்போமே. உங்கள் ராசிக்கு 3, 8 செவ்வாய் 12இல் மறைகிறார். ஒரு விபரீத ராஜயோகத்தை அள்ளி கொடுக்க போகிறாருங்க. இத்தனை நாளாக இந்த கன்னி ராசிக்கு பார்த்திங்கன்னா வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டது, கடனால் கஷ்டப்பட்டது, உடல் உபாதைகள், இந்த மாதிரி எண்ணிலடங்கா சொல்லிகிட்டே போகலாம். சொன்னாலே நெகட்டிவாக தான் இருக்கும். உயிர் மட்டும்தான் மிச்சம் இருந்தது. இப்போ என்ன ஆகுதுன்னா உலகளவில் அந்த பிரச்சனை இருந்தால் கூட உங்களுக்கு இந்த எதெல்லாம் உங்களுக்கு மைனஸாக இருந்தோ அதெல்லாம் ப்ளஸ்ஸாக மாற்றி கொடுத்துரும். அப்படியே தோசையை திருப்பி போட்ட மாதிரி புரியுதலுக்காக. அப்போ வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும் காலகட்டம்.
உடல் உபாதைக்கு சரியான வைத்திய முறைகள் கிடைக்கும். கடன் நோயில் அகப்பட்டவருக்கு கடனிலிருந்து மீண்டு வர மிகப்பெரிய ஒரு பரிகாரம் அமைஞ்சாச்சு. கடன் சம்மந்தப்பட்டதில் தான் அது இவங்களுக்கு தான் கேட்கணும். கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினால் இலங்கை வேந்தன்பாங்க. இலங்கை வேந்தன்ல இந்த கன்னிராசி அன்பர்கள் தான். ஃபஸ்ட்டு ரெஸ்பெக்ட் குறைஞ்சதுங்க. செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படிங்கிற பாயிண்ட் இந்த ராசி ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. இப்போ நடக்க போகிற பலாபலன்கள் என்னென்னு பார்ப்போம். பொதுவாக கன்னி ராசினாலே அறிவாளி ராசி, நண்பர்கள் வட்டாரங்கள் நிறையா இருக்கும், லாப நோக்கமான சிந்தனைகள் இருக்கும். இந்த காலகட்டத்தில் இருக்கிற பிரச்சனை தான் நம்ம பேசுகிறோம். பிற்காலத்தில் எப்படியும் ஜெயிச்சிடும். இது மைண்டில் பார்த்திங்கன்னா அந்த இடம், வீடு இந்த மாதிரி சிந்தனை வேறு வந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா ஒரு சிலர் இடத்த விற்றாங்க, கடன் அடைக்கிறதுக்கு வீடு சம்மந்தப்பட்டது. ஒரு சிலர் அந்த வீடு வாய்ப்பை தவற விட்டாங்க. சே கொஞ்சம் பணத்தை வச்சுருந்தா வீடு கிடச்சிருக்கும். அதை விட வண்டி வாகனம், அந்த கார், நல்ல கார் நினச்சிட்டு இருந்தேன், அப்போ கையில் காசு இருந்து இப்போ இல்லை, சின்ன ரொட்டேஷன் பண்ண பணம் இல்லை, இது மாதிரிலாம் இந்த வண்டி வாகனம் சம்மந்தப்பட்டது. முதல்ல பொருளாதார ரீதியாக ஒரு தன்னிறைவு அடைய காலகட்டம் வந்திருக்கு. கையில் காசு வருது. கையில் காசு வருதுன்னா ஃபஸ்ட்டு வேலை கிடைக்கும். வேலையில் யோகம் அடையக்கூடிய காலகட்டம். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கிற காலகட்டம். கொஞ்சம் கடின உழைப்பான வேலை, அது மாற்றுக்கிறதுல சனி அப்படி தான் கொடுப்பார். வேலை எப்படி இருக்கும்னா ஒர்க்கிங் ஹவர்ஸில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் பார்க்குற மாதிரி இருக்கும். சம்பளம் உழைப்புக்கு தகுந்த சம்பளமும் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதுதான் இந்த காலகட்டத்தில் மைனஸ்னு அது. ஆனால் வேலை கிடச்சிரும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஜாயின் பண்ணுங்கள், எக்ஸ்பீரியன்ஸை கெயின் பண்ணுங்கள். வேலை இல்லாமல் இருக்கிறத விட வேலைக்கு கொஞ்சம் போய்ட்டுருங்க, அப்படியே மாறுதல் ஏற்படும். இதை பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்து என்ன நடக்கும்னா உங்களுக்கு வீடு சம்மந்தப்பட்ட ஒரு சிலர்லாம் வீடு இடித்து கட்டுறது, ஆல்ட்ரேஷன் ஒர்க் இந்த மாதிரி ப்ராசஸ் நடந்துகிட்ருக்கு. வீடு இடித்து கட்டுற வேலைக்கு இப்பொழுது பண்ணலாம், சுபம், சூப்பராக இருக்கும். புதுசாக வீடு, இடம், வண்டி, வாகனம் வாங்குறேன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். செவ்வாய் பகவான் ரொம்ப முக்கியம். கொச்சாரத்தில் செவ்வாய் பகவான் எப்பவுமே இந்த இடம், வீடு இதெல்லாம் அமையிறதுக்கு ரொம்ப முக்கியம். இந்த வண்டி வாகனம் சுக்கிரன் முக்கியம். சுக்கிரன் பார்த்தீங்கன்னா அவர் அசுரகுரு தேவகுருவோட போய் ஒட்டிக்கிறார் 10ஆம் இடம். அப்போ நம்ம எதிர்பார்த்த மாதிரி கொஞ்சம் காலம் மாறட்டும். ஜூலை 29க்கு அப்புறம் பொறுமையாக இடம், வீடு, சொத்து இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருங்க. ஃபைனலைஸ் பண்ணுறது கொஞ்சம் பொறுமையாக பண்ணிக்கலாம். இதுதான் குழந்தைகள் சம்மந்தப்பட்டது. குழந்தைகள் சம்மந்தப்பட்டது நல்லபடியாக இருக்குது. குழந்தைகளால் முன்னேற்றம் வருகிற காலகட்டம். குழந்தைகள் தான் இப்போ சந்தோஷம். உங்களுக்கு இருக்கிற ஹாப்பியஸ்ட் நியூஸ்னால் குழந்தைகள், குலதெய்வம், ஃபேமிலி சர்க்கம்ஸ்டன்ஸ், இதுதான் ஹாப்பியாக இருக்கும். ரொம்ப நாளாக என் குழந்தைக்கு கொஞ்சம் சின்ன உடல் உபாதை இருந்தது, படிக்கலை, கஷ்டப்பட்டுட்டு இருந்தான். இப்போலாம் படிக்கிறான், ஹாப்பியாக இருக்கான், ஸ்போர்ட்ஸில் இன்வால்வ் ஆகிறான். ரொம்ப டல்லாக இருந்தான், இப்போ பிரைட் ஆகிட்டான். இப்படின்னு உங்கள் குழந்தைக்காகவே உங்கள் டைமை ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதோட குழந்தை இல்லாதவங்க ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுவாங்க இல்லையா, சனி, கேது, செவ்வாய் இதெல்லாம் என்ன பண்ணுன்னா மருத்துவத்துக்கு பெஸ்ட்டு. எதெல்லாம் வாழ்வியலுக்கு தடையோ அதெல்லாம் மருத்துவத்துக்கு பெஸ்ட்டுங்க.
இப்போ குழந்தைக்கு செயற்கை கருத்தரிப்பு அந்த மாதிரி விஷயங்கள், ஐயுஐ இது மாதிரி விஷயங்கள்லாம் பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ ரொம்ப நாளாக இந்த கன்னிராசிக்காரங்க ஏதோ ஒரு சர்ஜரினா சர்ஜரி மாறிட்டு எண்டோஸ்கோப்பி மூலம் பண்ணலாம், சின்ன ஒரு ட்ரீட்மெண்ட்டில் சரியாகுது கொஞ்சம் அப்படின்னு மருத்துவ முறையே மாறிடும். அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. ரைட். இப்போ திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயம், காதல் திருமணம், உறவில் திருமணம், மனதுக்கு பிடித்த திருமணம், அந்த மாதிரி தான் இருக்கும். திருமண காலகட்டம் அது அல்ல, ஃபஸ்ட்டு அதை தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் பேசி வைக்கக்கூடிய காலகட்டமே. ஏன்னா ஆவணி வரணும், ஆவணிக்கு மேலே தான் நல்ல காலம் இருக்குது. பேச்சுவார்த்தைகள். ஏன்னா 12ல் பொதுவாகவே ஆவணி மாதம் கூட நம்ம யோசிப்போம், ராசிக்கு 12ல் இப்போ லக்ன ரீதியாக பார்க்கணும், லக்னத்துக்கு எத்தனாம் வீடு வருது, இந்த வீடு 6ஆம் வீடாக வருதா 8ஆம் வீடு வருதா, ஆவணி மாதமாக இல்லை ஐப்பசி மாதமானு ஒதுக்கணும். அப்போ நம்ம ஆனி மாதம் ஆடி மாதம் தவிர அடுத்து பார்க்கணும், பார்த்து தான் மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ண வேண்டியிருக்கு. பேச்சுவார்த்தை சூப்பர், ஃபைனலைஸ் பண்ணுறதுக்கு சில காலங்கள் ஆகும். மனதுக்கு பிடித்த வரன் அமையும். விருப்ப லவ் மேரேஜ் இருக்க காலகட்டம் நிறைய பேர்த்துக்கு இருக்குது. லவ் மேரேஜ் சக்ஸஸ் ஆகும். கணவன் மனைவி அந்த மேட்சிங் போடும் பொழுது கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். அந்த பார்க்கும்போது 100% ஜோடி பொருத்தம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கலராக இருக்கலாம், ஹைட்டாக இருக்கலாம், ஏஜ் டிஃப்ரென்ஸு, ஸ்டேட்டஸு, ஏதோ ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்க வாய்ப்புண்டு. ரொம்ப பர்ஃபெக்டாக தசாபுக்தி இந்த அம்சங்கள்லாம் பார்க்கும்போது எப்படி அமையும்னு தெரியும். பொதுவாக இந்த திருமணம் பற்றி பார்க்கும்போதுங்க நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நட்சத்திர பொருத்தம் தாண்டி கட்ட பொருத்தம், கிரக பொருத்தங்கள், கோயிலில் கல்யாணம் வைக்கணுமா வீட்டில் வைக்கணுமா, பொண்ணு ஊர்லேயா மாப்பிள்ளை ஊர்லேயா, இந்த மாதிரி விஷயம்லாம் இருக்குது. இதெல்லாம் பார்க்கணும். இப்போ வெளிநாட்டு சம்மந்தப்பட்ட ஒரு வேலை வாய்ப்பு வரும், போகலாமா வேண்டாமா? வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலைக்கு ஜாதக ரீதியாக வெளிநாடாக உள்ளூராக போனால் டெவலப் ஆகுமா, எத்தனை வருஷம் இருப்போம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு போகணும். போய் டெம்பரரி 1 இயர் செலவு பண்ணி போயிட்டு வரக்கூடாது. அதை கவனிச்சிக்க வேண்டியது. பிஸ்னஸ் எப்படி இருக்குது, வேலையை பற்றி பார்த்தா பிஸ்னஸ் 10ல் குரு சுக்கிரன் வேறு சேர்றார், 2ஆம் அதிபதி, வருமானம் அதிகரிக்கிற காலகட்டங்கள், அது அடுத்த டெவலப்மெண்ட் போகுது. புது புது நபர்கள் அறிமுகம். பிஸ்னஸை பார்த்திங்கன்னா பார்ட்னர்ஷிப் கிடைக்கும். பொதுவாக உங்கள் ராசிக்கு பார்ட்னர் போடக்கூடாது, டெம்பரரி பார்ட்னர் மாதிரி வரக்கூடிய ஒரு சில பிஸ்னஸ் வீடு சம்மந்தப்பட்ட வச்சே பண்ணுவாங்க. இந்த நேரத்தில் சினிமா துறையினர், கம்ப்யூட்டேஷனல் சம்மந்தப்பட்டதில், இன்டீரியர் டிசைனில் இருக்கிறவங்க, பேங்கிங் செக்டருக்கு சூப்பர். இந்த ஆடிட்டர், லாயர் இந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு படிப்படியாக முன்னேறிடுவாங்க. இந்த காலகட்டத்தில் முன்னேறிடுவாங்க. இப்போ எதெல்லாம் கவனமாக இருக்கணும், வீடு சம்மந்தப்பட்டது வேண்டாம். ரிலேஷன்ஷிப் இதில் வெயிட் பண்ணுங்கள், ஏன்னா இந்த இதில் மாறட்டும். இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா அந்த மலை பிரதேசங்கள் செல்லக்கூடாது. அரசியல் அரசாங்க தொடர்புடைய விஷயங்களை கொஞ்சம் ஹோல்ட் பண்ணுங்கள், அப்புறம் பார்த்துக்கலாம். இந்த நேரத்தில் எலக்ட்ரிக் சாதனங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பண்ணலாம். இதெல்லாம் ப்ளஸ், இதெல்லாம் ப்ளஸ்ஸாக தான் இருக்கும். கடன் சொன்னேன் இல்லையா, இந்த நேரத்தில் போன கடனுக்கு இடத்த விற்று இதெல்லாம் பண்ணியிருந்தீங்க. இப்போ ஒரு வாய்ப்பாக என்ன வரும்னா, கடன் அடைக்கிறதுக்கு உண்டான வருமானம் வந்துடும். எங்கேருந்து வருது எங்கே வருதுன்னு சொல்ல முடியாது. ஒரு சிலருக்குலாங்க ஆண் பெண் எதாக இருந்தாலும் பெண்கள் வகையில் ஆதாயம் போகும். இப்போ ஒரு பெண்ணே இருக்காங்கன்னா பெண்கள் வகையில் ஆதாயம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஹெல்த் வைஸ் பார்ப்போம். அதற்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம் பார்க்கணும், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஹெல்த் வைஸ் இந்த நேரத்தில் தாங்க உணவு கட்டுப்பாடு தேவை. உணவு கட்டுப்பாடு திருப்பியும் சொல்ல ரொம்ப தேவை. இந்த நேரத்தில் வயிறு சம்மந்தப்பட்டது, டைஜஷன் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் வருகிற காலகட்டம். அதை விட அந்த கால் கரெக்டாக காலில் அடிபட்டுச்சும்பிங்க, காலில் ஃப்ராக்சர் ஆச்சு, கால் சுளுக்கிருச்சு ஒரு சிலர். இப்போ பேக் போன் பெயின், கழுத்து பெயின் அப்படின்னு ஒரு சிலர். இந்த எலும்பு நரம்பு சம்மந்தப்பட்டது, வயிறு சம்மந்தப்பட்டது கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள். இந்த நேரத்தில் ஹெவி ஃபுட் இதெல்லாம் பார்த்து தான் பண்ணணும். பேலன்ஸ், ஒர்க் லைஃப் பேலன்ஸ் பண்ணிக்கங்க. பட் எக்ஸ்ட்ரா ஒர்க்கு இருக்க தான் செய்யும். பட் நீங்கள் இந்த நேரத்தில் கற்றுக்கலாம். படிக்கிற யோகம்னு அர்த்தம். புதுசாக கற்றுக்கிறது, புது டெக்னாலஜி. கொஞ்சம் நீங்கள் என்னென்னு மற்றவங்க சொல்கிறத ஒரு காது கொடுத்து கேட்டு பாருங்கள். நீங்கள் இப்போ வண்டி டிராஃபிக்கில் மாட்டின மாதிரி வேகமாக ஓட்ட முடியாது, ஸ்க்ராட்ச் வந்துடும். பொறுமையாக போகிற மாதிரி மேலதிகாரிகள் சொல்கிற கருத்து என்ன சொல்கிறாங்க எது சொல்கிறாங்க பொறுமையாக கேட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மூவ் பண்ணுங்கள். நிச்சயமாக சக்ஸஸ் ஆயிரும். இந்த காலகட்டத்தில் பொறுமையாக ஜெயிக்க வேண்டிய காலகட்டம் உலக அளவில் இருக்குது. ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்டதில் கவனமாக இருக்கணும். 5 சம்மந்தம் 7 இருக்குது. அது வக்ரம் பெறும் காலகட்டத்தில் ரொம்ப இதாக இருக்கும். கடனாக வாய்ப்புண்டு. ஷேர் மார்க்கெட்டில் அதீத சிந்தனை பண்ணணும்னு தோணிகிட்டு இருக்கும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போக வேண்டிய காலகட்டங்கள். இப்போ என்ன பரிகாரம் பண்ணால் கொஞ்சம் டெவலப் ஆகக்கூடிய காலகட்டம். பொதுவாக இந்த நேரத்தில் கால சூழ்நிலை சனீஸ்வரனை பொதுவாகவே கும்பிட்டுருப்பீங்க, அது இருக்கட்டும். அதை தாண்டி பார்த்திங்கன்னா நடராஜர் வழிபாடு, சிவா விஷ்ணு கோயில்கள் வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். சங்கு அபிஷேகங்கள், சங்கு சம்மந்தப்பட்டது அபிஷேகங்கள். பொதுவாக இந்த நேரத்தில் நான் நிறைய பேர்த்துக்கு துளசி மாலை போட்டிருக்காங்கன்னு சொல்லியிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த நேரத்தில் வேறு கேள்விகள், சந்தேகங்கள் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நிறைய ஒத்து போகிற மாதிரி இருக்கும். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.